வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை, கந்தனுண்டு கவலை இல்லை. இந்த இன்ட்ரோ இந்த முருகன் மாநாட்டுக்கு ஒரு பொருத்தமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். முருக பக்தர்கள் மாநாடு மிக சீரும் சிறப்புமாக நடைபெற்று முடிந்தது. இந்த முருக பக்தர் மாநாடு ஃபஸ்ட்டு நம்ம வெற்றியா தோல்வியாங்கிறது எப்படி ஒரு மாநாடு வெற்றி தோல்விங்கிறத எப்படி நிரூபிக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தான் நம்ம பார்க்கணும். ஒரு மாநாடு எப்படி வெற்றி அடையலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொண்டர்கள் தன்னெழுச்சியாக இருக்கணும். அந்த தன்னெழுச்சி உண்மையாலே இந்த முருக பக்தர் மாநாடு இருந்துச்சு. ஒரு திராவிட மாநாடு மாதிரியோ ஒரு குவார்ட்டர் ஒரு கோழி பிரியாணி 100 ரூபா 200 ரூபா காசுக்காகவோ இந்த வந்த கூட்டம் இல்லை. எங்கள் ஊர்லேருந்தும் போனாங்க, எங்கள் ஊர்லேருந்தும் நிறையா பேர் போனாங்க. அவங்க அதிகமாக செஞ்சது ஒரு வேன் பிடிச்சி இங்கே ஊர்லேயே புளியோதரை கிண்டி கொண்டு போனாங்க. மற்றபடி இந்த நான் விசாரித்த வரைக்கும் எந்த வகையான காசோ எந்த வகையான பொருளோ கொடுக்கப்படலை. இது முழுக்க முழுக்க ஒரு ஆன்மீக மாநாடுங்கிறது இதுலேயே ஒரு உறுதியாகிறது. அங்கே அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் பார்த்தீங்கன்னா மாநாடு முழுக்கவும் இருந்தாங்க. முடிகிற வரைக்கும் கந்தசஷ்டி கவசம் பாடுற வரைக்குமே இருந்தாங்க. கொற்ற மழையிலையும் உட்காந்துருந்தாங்க. இதுவே போதும் அந்த மாநாடு தன்னெழுச்சியாக நடைபெற்ற மாநாடுன்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. காளேஸ்வர சுப்பிரமணிய அவர்கள் சொல்லியிருந்தாங்க 7 லட்சம் பேர் வரைக்கும் வந்திருந்தாங்கன்னு. இது ஒரு மிகப்பெரிய சாதனை, ஒரு மிகப்பெரிய தன்னெழுச்சினே சொல்லலாம். இந்துத்துவத்துக்கு ஒரு மிகப்பெரிய தன்னெழுச்சி. அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருந்தாங்க, நேற்று மட்டுமே அந்த ஆறுபடை வீடுகளில் 1.25 லட்சம் பேர் தனசிரம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது கண்டிப்பாக முருகன் தமிழ்நாட்டில் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறான் என்பதற்கு ஒரு சான்றாக அமைகிறது. கண்டிப்பாக இது திராவிட மாடலுக்கு ஒரு நல்ல செய்தி இல்லை. அதை குறித்து நம்ம பின்னாடி பேசுவோம். ஃபஸ்ட்டு இந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் நடந்த சுவாரஸ்யமான நிகழ்வுகள்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பிடித்த நிகழ்வுகள் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பவன் கல்யாண் சொன்னதில் முக்கியமான விஷயம், ஏத்திஸ்ட்னா என்ன? அதாவது நாத்திகவாதிகள்னால் எனக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இல்லை, கடவுள் மறுப்பாளர்கள், அவர்கள் தான் ஏத்திஸ்ட் நாத்திகவாதிகள். ஆனால் இந்தியாவில் இருக்கிற ஏத்திஸ்ட் எப்படின்னா இந்துத்துவத்தை மட்டும் எதிர்த்தா போதும். நீங்கள் முஸ்லீமுக்கும் இஸ்லாமுக்கும், நீங்கள் இஸ்லாமுக்கும் கிறித்துவத்துக்கும் அடைக்கலம் கொடுத்துருக்கலாம். ஆனால் நீங்கள் இந்துக்களை மட்டும் இந்து மட்டும் கிடையாதுன்னு அடைக்கலம் கொடுத்தா போதும். நம்ம முதலமைச்சர் மாதிரி எப்படின்னா, நீங்கள் முஸ்லீம் பண்டிகைகளுக்கும் கிறிஸ்துவ பண்டிகைகளுக்கும் வாழ்த்து சொல்லலாம், இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டீங்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் உண்மையாக நாத்திகவாதினா எதுக்குமே வாழ்த்து சொல்லக்கூடாது. எதுக்கு வாழ்த்து சொல்கிறீங்க? அவங்க ஓட்டு வேணும். அந்த 10% ஓட்டுக்காக நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க. இனி அந்த 90% ஓட்டுக்காக மக்கள் அரசியல் பண்ணுவாங்க. அப்போ உங்களுக்கு உண்மை நிலவரம் புரியும். அப்போ நீங்களே வேலை தூக்குவீங்க. 90% எங்கள் கட்சியில் இந்துக்கள் மட்டும்தான் இருக்காங்கன்னு சொல்கிற காலம் திமுகவுக்கு வரதான் போகுது. இது நடக்க தான் போகுது. எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலை அவர்கள் பேசினார்கள். அவர் சொன்னாங்க, கோயில் பொருளாதாரத்தை பற்றி பேசினார். அது மிகவும் உண்மையாக இருந்தது. அதாவது பல நகரங்கள் வளர்ந்தன, வீழ்ந்தன, ஆனால் அந்த கோவில் பொருளாதார நகரங்கள் மட்டும்தான் நிலைத்து நிற்கிறது. அது உண்மைதான். நீங்கள் மதுரை 1940 எப்படி அதோட பேரு புகழ் இருந்துச்சோ இன்றைக்கும் அதோட பேரு புகழ் இருக்குது. அதுக்கு முக்கியமான காரணம் மீனாட்சி அம்மன் கோயிலாக இருக்கட்டும், பாண்டி கோயிலாக இருக்கட்டும், திருப்பரங்குன்றமாக இருக்கட்டும், சுவாமி மலையாக இருக்கட்டும், அதே மாதிரி பழனியாக இருக்கட்டும், திருச்செந்தூராக இருக்கட்டும், திருவண்ணாமலையாக இருக்கட்டும், இந்த மாதிரி இந்த ஆன்மீக பூமிகள் வந்து கண்டிப்பாக நிலைத்திருக்கும் அப்படின்னு சொன்னது அது உண்மையும் கூட தான். கண்டிப்பாக இந்த கோவில் பொருளாதாரங்கள் நிலைத்திருக்க வேண்டும். அதுக்கப்புறம் இந்த இந்து முன்னணி தலைவர் காளேஸ்வரன் அவர்கள் பேசியிருந்தார். அவர் சொல்லும் போது வெளிப்படையாக ஒரு விஷயம் சொன்னார். நாங்கள் இந்த மாநாட்டுக்கு முழுவதும் கணக்கு காட்ட தயார். அறநிலையத்துறை தயாரா? அறநிலையத்துறைக்கு அந்த காசு எப்படி வந்துச்சு?
மக்கள் உண்டியல்லையும் கியூ வரிசையில் தரிசன கட்டணத்தில் தான் பண்ணுறீங்களா அப்படின்னு கேள்வி கேட்டிருந்தாங்க. ஆனால் அந்த மக்களுக்கான எந்த ஒரு அடிப்படை வசதியும் செய்து கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் ஒரு ஹிந்துவாக எனக்கு இந்த காமனாக எனக்கு இந்த கொஸ்டின் கேள்வி எப்போவுமே எழுதுங்க. நான் ஹிந்துவாக இருக்கீங்க, நீங்கள் ஹிந்துவோட கோயில்கள் எல்லாமே கட்டுப்படுத்துறீங்க, சந்தோஷம். ஏன் இஸ்லாமுக்கும் கிறிஸ்தவத்துக்கும் கட்டுப்படுத்தக்கூடாது? சிஎஸ்சி சர்ச்சஸையும் வக்பு போர்டையும் நீங்கள் ஏன் கட்டுப்படுத்தக்கூடாது? அதில் என்ன தப்பு இருக்குது எனக்கு புரியல. இந்துத்துவத்தை இந்து கோயில்களை மட்டும் கட்டுப்படுத்துறீங்களா? மொத்தமாக கட்டுப்படுத்துங்க. நீங்கள் நாத்திகவாதியாச்சே, நீங்கள் பெரியாரிஸ்டாச்சே, நீங்கள் ஏத்திஸ்டாச்சே, சமூக சீர்திருத்தவாதியாச்சே, அப்போ பண்ணலாம்ல. இதை மட்டும் பயன்படுத்தும் போது எனக்கு அங்கே இடிக்குது, கண்டிப்பாக இடிக்குது. கண்டிப்பாக சிறுபான்மையின் அரசியல் இப்போ பெரும்பான்மை நோக்கி நகர்ந்திருக்கிறது. நான் கண்டிப்பாக இந்த மாநாடு அதை நகர்த்தி இருக்கிறது. கனிமொழி டிஎம்கே கனிமொழியில் இந்து முன்னணியில் கனிமொழி ஒருத்தவங்க பேசியிருந்தாங்க. கண்டிப்பாக தமிழக அரசியலுங்கிறது இந்த முருகன் மாநாட்டுக்கு பின் முருகர் மாநாட்டுக்கு முன்னுன்னு மாறப்போகுது. அது உண்மையும் கூட தான். அதில் எனக்கு எந்த மாற்று கருத்துமே கிடையாது. கண்டிப்பாக சொல்லியிருந்தாங்க, சிறுபான்மை அரசியலை தாண்டி பெரும்பான்மை அரசியல் மாறத்தான் போகுது. பெரும்பான்மை மக்கள் என்ன சொன்னாலும் பண்ணுவாங்க, என்ன எவ்வளோ இது பண்ணாலும் தாழ்த்தினாலும் நமக்கு ஓட்டு போடுவாங்கிற நம்பிக்கையை திராவிட மக்களிடையே உடைக்க வேண்டும். அதற்கான ஒற்றுமையை இந்து மக்களிடையே உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் இதோட முக்கியமான கருத்தாக இருந்துச்சு. கண்டிப்பாக சில கோயிலில் சில பட்டியலின சமூகத்தினரும் சில கீழ் சமூக மக்களும் உள்ளே நுழைய முடியாத நிலை இன்றைக்கும் இருக்குது. திராவிட மாடல் ஆட்சியிலேயே இது இருக்குது. இது குறித்தே நம்ம RSS தலைவர்கள்லாம் பேசியிருந்தாங்க, கண்டிப்பாக நம்ம மாற்றணும், இந்து கோயிலில் எல்லாரும் போய் வழிபடணும். இதை குறித்து பேச மாட்டேங்கிறாங்க. ஸோ நமக்கு இந்த டிஎம்கேயோட ஐடியாலஜியே என்னன்னு தெரிய மாட்டேங்குங்க. கண்டிப்பாக அரசியல் வரும்போது ஸ்டாலின் மேபி பேசுவார், எங்கள் கட்சியில் 90% வந்து இந்துக்கள் தான் இருக்கிறாங்க, நாங்களும் வேலை தூக்குவோம், அந்த மாதிரி என்னென்ன கருத்தெல்லாம் சொல்ல போகிறாங்க நமக்கும் தெரியல. அது அரசியல் வந்தால் தான் தெரியும். திருமாவளவன் அவர்கள் திருப்பரங்குன்றம் கோயிலில் போய் திருநார் வச்சார், ஃபோட்டோ எடுக்கும்போது அழிச்சிட்டாரு. உங்களை ஃபஸ்ட்டு யாருமே அவ்வளோ வேண்டி விரும்பி கூப்பிடல. சரி ஓகே, உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு தெரியுது, நான் பார்த்த வரைக்கும் தெரியுது, உங்களுக்கு இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல, நான் உங்களை கமெண்ட் பண்ண விரும்பலை. உங்களுக்கு இல்லைன்னு தெரியுது, எதுக்கு போகிறீங்க? போய் கோயிலுக்குள்ளே நீங்கள் எதுக்கு திருநார் அழிக்கணும்? அது என்னோட உணர்வை புண்படுத்துகிற மாதிரி தானே இருக்குது. ஏற்கனவே சொல்லியிருந்தேன், அந்த நவாஸ்கனி அவர்கள் போய் திருப்பரங்குன்றம் அடிவாரத்தில் கறி சாப்பிட்டு இருந்தாருன்னு. நான் சொல்கிறேனே, இப்போ நான் வந்து எனக்கு சாமி நம்பிக்கை இருக்குங்க, நான் வந்து அது உங்கள் பார்வையில் அது மூட நம்பிக்கை இருக்கட்டும், நான் உங்களை தப்பு சொல்ல விரும்பலை. ஆனால் என்னோடய உணர்வை நீங்கள் வேணுக்குனே தூண்டுறீங்கல்ல, வேணுக்குனே போய் ஆடு வெட்டுவாங்கிறீங்க, வேணுக்குனே போய் சாப்பிடுவேங்கிறீங்க, அப்போ நீங்கள் வேணுக்குனே வன்முறையை தானே தூண்டுறீங்க. அதுவும் நீங்கள் அதை சாதாரண மக்கள் செஞ்சால் பரவாயில்ல, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பி அதை செய்கிறங்கிறது உண்மையில ஒரு கேவலமான விஷயம் நான் ஃபீல் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக இதுக்கும் இந்த முருகர் மாநாட்டு மூலயமா ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நம்புவோம். அது மட்டும் இல்லாமல் பல விஷயங்கள் நடந்தது. பவன் கல்யாண் பேசியிருந்தார், அண்ணாமலைஜி அவர்கள் பேசியிருந்தார், நயினார் நாகேந்திரன். இது கண்டிப்பாக அரசியல் மாநாடு கிடையாது, அது அவங்க தெளிவாக சொல்லியிருந்தாங்க. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு ஆன்மீக மாநாடு, இதில் யார் வேணாலும் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கண்டிப்பாக இது ஒரு நல்ல விஷயந்தான். மாரிதாஸ்னு ஒருத்தர் இருக்கார், யூடியூப் சேனல் ஒருத்தர் வச்சிருக்காரு. அவரோட சேனலை நான் பார்த்து எனக்கு ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அவர் சொல்லியிருந்தார், இந்த ஒரு ஃபோட்டோ இருக்குங்க பார்த்தீங்கன்னா, அதில் வந்து நடுவில் பார்த்தீங்கன்னா விநாயகர் படம் இருக்கும், இல்லை முருகர் படம் இருக்கும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புனித மெக்காவோட படம் இருக்கும், அந்த பக்கம் தான் இயேசு பிரானோட படம் இருக்கும். இந்த மத நல்லிணக்கத்துக்கான ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோ யார் வாங்குவான்னு நீங்கள் பாருங்களேன், இல்லை யார் வீட்டில் அதிகமாக இருக்கும்னு பார்ப்பீங்களேன், இந்துக்கள் வீட்டில் மட்டும்தான் இருக்கும். அந்த ஃபோட்டோ ஒரு சிஎஸ்சி சர்ச்சில் இருக்குமானா இருக்காது.
ஒரு இந்துக்கள் இல்லைனா இந்து ஓனராக இருக்கக்கூடிய ஒரு பேருந்தில் மட்டும்தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அது இருக்கும். மிச்சம் எங்கேயுமே இருக்காது. ஒரு மெக்கால இருக்குமா, ஒரு மசூதியில் இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. ஒரு முஸ்லீம் வீட்டில் இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. கிறிஸ்தவ வீட்டில் இருக்குமான்னு கேட்டால் இருக்காது. இந்துக்கள் வீட்டில் மட்டும்தான் இருக்கும். ஏன்னா இந்துக்கள் அப்படி பழக்கப்படுத்திட்டாங்க. ஓகே பக்தியா, சரிப்பா எப்படினாலும் இருந்துட்டு போ அப்படிங்கிற மாதிரி பழக்கப்படுத்திட்டாங்க. ஆனால் அதற்கான அவர்களை ஒடுக்கக்கூடிய அரசியல் இத்தனை நாள் நடந்துருச்சு, அது தெரியாமலும் இருந்துச்சு. இப்போ கண்டிப்பாக அது எழுச்சியோடு தெரிஞ்சிருக்கு. ஓகே, நம்ம அரசியல் பற்றி ரொம்ப பேச வேணாம். அரசியல் என்னவாங்கிறத 2026 முடிவு பண்ணுவாங்க. இந்த மாபெரும் கூட்டம் கண்டிப்பாக சிறுபான்மையை வைத்து அரசியல் செய்து இந்துக்களை ஒடுக்க வேண்டும் என நினைக்கக்கூடிய அனைத்து கட்சியும், நான் யாரையும் தனிப்பட்டு சொல்லலை, எல்லா கட்சிகளுக்குமே ஒரு சவுக்கடி. நீங்கள் என்ன சங்கிலி மனித சங்கிலி போராட்டம் நடத்தினாலும், நீங்கள் யாரை கூட்டு வந்து நோம்பு கஞ்சி குடித்தாலும் எதுவும் ஆக போகிறது கிடையாது. கண்டிப்பாக 2026 ஒரு நல்ல மாற்றம் வரும். அந்த மாற்றத்தை தமிழக மக்கள் கொடுப்பாங்க அப்படின்னு நம்ம நம்புவோம். இந்த முருகர் பக்தர்கள் மாநாடு ஒரு மிகப்பெரிய வெற்றி. முருகனுக்கே ஒரு மறுபிறப்பு கொடுத்துருக்கிறது இந்த மதுரைன்னு தான் சொல்லணும். மதுரை மக்களுக்கு ஒரு நன்றியை தெரிவித்துக்கிறோம். கண்டிப்பாக முருகர் புகழ் வாழ்வார், அவர் தமிழ்நாட்டையும் காப்பார். 2026 ஒரு நல்லதே நடக்கும் நம்புவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா. நீங்கள் இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் this video. Thank you.